பாடி அதற்கு நடனமாடி சென்ற அந்த 5 குழந்தைகளையும் நான் இங்கு மனதார நெஞ்சார பாராட்டுகிறேன். அற்புதமான பாடல், அற்புதமான நடனம். அந்த நடனம் இன்னும் என் கண்ணில் ஆடிக்கொண்டே இருக்கிறது. காரணம், பல பள்ளிகளிலே திரைப்பட பாடல் பாடுவார்கள் அல்லது திரைப்பட பாடல் மட்டுக்கு ஏதாவது எழுதி பாடுவார்கள். ஆனால் அற்புதமான ஒரு பாவேந்தரின் பாடலை தமிழ் உணர்ச்சியோடு பாடியிருக்கிற அந்த குழந்தைகளுக்கும் அந்த பாடலை பயிற்றுவித்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் நான் மிகுந்த நன்றியை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கவியரங்கத்தை கேட்டபோது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருந்தது. சின்ன பிள்ளைகள் இப்படி ஒரு கவியரங்கம் நடக்குமா அப்படின்றத நான் எதிர்பார்க்கவில்லை. நான் உண்மையை சொல்றேன், என்னைக்காவது இந்த நடுவர் முகிலனுடைய தலைமையில நான் கவிதை பாடணும்னு விரும்புகிறேன். அவ்வளவு அற்புதமான அற்புதமான கவிதை. அந்த உச்சரிப்பு என்ன அழகான தெளிவான ஒரு உச்சரிப்பு. எல்லாருமே நல்லா பேசுறாங்க. இப்ப சொன்னாங்க, அந்த முகத்தில் இன்னும் கூட அந்த சோர்வு இருக்கு. ஆனால் கவிதை என்ன செய்யும் என்றால் நம் உயிரின் உள்ளே ஊடுருவி சென்று நம்மளை உணர்ச்சியோடு வாழ வைக்கும். சாதனம் தமிழ் படித்து சாக வேண்டும், என் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று பாடியவர் பாவேந்தர். அந்த பாவேந்தர் பாரதிதாசனுடைய பாடலோடு தான் பாட்டோடு தான் தொடங்கினார் அந்த தம்பி. எனவே கவிதை என்பது ஏதோ ஒரு சிறிய சொற்களால் ஆனதல்ல. எந்த அளவுக்கு வார்த்தைகளை சுருக்கி பேசுகிறோமோ எழுதுகிறோமோ அந்த அளவுக்கு அந்த சொற்களுக்கு வலிமை உண்டு. உரிய சொற்கள் உரிய இடத்தில் நின்று விடுமானால் அந்த சொற்களை வெல்வதற்கு எதுவுமே இல்லை. அதனால்தான் 1.75 அடியாக இருந்தால் கூட திருக்குறள் உலகத்தினுடைய தலை சிறந்த இலக்கியமாக விளங்குவதற்கு அதன் சுருக்கம் தான் காரணம். எப்போ அதிகமான சொற்களால் எழுதுகிறோமோ அந்த வடிவம் தோற்றுவிடும். எப்போது அதிகமான சொற்களால் பேசுகிறோமோ அந்த வடிவமும் தோற்றுவிடும். எவ்வளவு சுருக்குகிறோமோ அது மிகப்பெரிய வெற்றி அடையும். ஏன்னால் நன்னூலில் அழகான நூல் சொல்லுவாங்க, சுருங்கச் சொல்லல், விளங்க வைத்தல், நவின்றோர் இனிமை, நன்மொழி புணர்த்தல் என்று இலக்கணம் 10 அழகை சொல்லும். அந்த அழகு இந்த கவிதை அரங்கிலே நான் கண்டேன். மிகச்சிறப்பாக சுருக்கமாக அற்புதமான கவிதைகளை இவர்கள் இங்கே முடித்திருக்கிறார்கள். கவிதை எப்படி இருக்க வேண்டும், அது என்னவெல்லாம் செய்யும் என்பதற்கு ஒரு சிறிய எடுத்துக்காட்டு மட்டும் சொல்லி என்னுடைய வாழ்த்தை நிறைவு செய்கிறேன். ஏனென்றால் அந்த கிளர்ச்சியை எனக்கு ஏற்படுத்தி விட்டார். ஒரு புலவன் ரொம்ப வறுமையில் இருக்கிறான். பசி, பட்டினி, குழந்தைகளுக்கு சாப்பாடு இல்லை. அவன் வந்து அந்த காலத்தெல்லாம் என்ன செய்வாங்க, ஊர் ஊரா செல்வார்கள். அங்க இருக்கிற மிட்டார், மிராசு, ஜமீன், குறுநில மன்னர், அரசர் இவர்களையெல்லாம் வாழ்த்தி பாடுவார்கள். அதான் அவங்க வேலை புலவர்கள். அவங்க கொடுக்குற பொன் மாலை, முத்து மாலை, காசு பணங்களை கொண்டு வந்து குடும்பத்தை பிழைக்கிறதா தான் அந்த காலத்தில் இருந்த படித்த புலவன்களின் நிலைமை. இப்படி ஒரு புலவனுக்கு என்ன ஆகும், போனா ஒரு நம்ம கணக்குப்படி ஒரு 10 ரூபா 50 ரூபா 100 ரூபா கொடுத்தா அது போதாது இல்லையா? குடும்பம் ரொம்ப வறுமைக்கு போயிடுச்சு, 2 பிள்ளைங்க ஆயிடுச்சு. அப்போ அந்த அம்மா என்ன சொல்றாங்க, ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேங்க, குழந்தைங்களுக்கு சாப்பாட்டுக்கே அரிசி இல்லை, நீங்க ஏதாவது ஒரு பெரிய அரசரை போய் பார்த்துட்டு பாடிட்டு வாங்க, பரிசு வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. அந்த புலவர் நான் போய் பாண்டிய நாட்டு மன்னனை பார்த்துட்டு வரேன், அவர் போனால் நிறைய கொடுக்குறதா கேள்விப்பட்டேன், அதனால நிறைய பொருள் தருவார்னு சொல்லிட்டு போகிறான். போகிற வழியில் 6 மாதம் நடந்து போனான். அப்போல்லாம் பேருந்து கிடையாது, தொடர் வண்டியும் கிடையாது இல்லையா? பாண்டிய நாட்டுக்கு போகிறான், சோழ நாட்டுக்கு போகிறவன் போகிறதுக்குள்ள அவனுடைய துணிமணிலாம் ரொம்ப அழுக்காயிடுச்சு, உடை ரொம்ப சிதைஞ்சிருச்சு, முகத்தை ஷேவ் பண்ண முடியல, தாடியெல்லாம் வளர்ந்து பார்ப்பதற்கு இப்போ புலவன் ஒரு பைத்தியக்காரன் மாதிரி பிச்சைக்காரன் மாதிரி ஆயிட்டான். என்ன செய்யறதுன்னு தெரியல. இப்போ ஊருக்கு வந்து சேர்ந்தாச்சு. நாளைக்கு அரண்மனைக்கு போகணும். அரண்மனைக்கு போகிற அளவுக்கு இவனுக்கு ஆடையோ உடையோ ஒரு அழுக்கான ஒன்றோ இல்லாமல் இல்லை. ரொம்ப சோர்ந்து போயிட்டான், நோயாளி போல இருக்கிறான். ஒரு சத்திரம், அன்ன சத்திரத்துக்கு போய் சாப்பிட போனான். அவங்க என்ன பண்ணாங்க, இருப்பா இன்னும் 2 மணி நேரம் ஆகும் வண்டிக்கு இதுக்குள்ள போயிட்டு நீ வேணா உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்டாங்க. அப்போ மனசு கஷ்டமாயிடுச்சு, என்னடா இது ஒரு வேளை சாப்பாடு கூட இல்லை, இந்த புலவர் நிலைமை எவ்வளோதான் போல சொல்லிட்டு அங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு குளத்தாண்ட போய் தண்ணி குடிக்கலாம், தண்ணி மொண்டு குடிக்கலான்னு போனான். அப்படி போகும்போது தண்ணி மொண்டு குடிச்சிட்டு வந்து ஒரு மரத்தில் சாஞ்சிக்கிட்டு அப்படியே சோர்வாக பார்க்கும்போது ஒரு நாரை வந்து அந்த குளத்துல தண்ணி குடிக்குது. அந்த குளத்துல தண்ணியை அருந்திய நாரை 2 மீன்களை தன் அலைகளில் எடுத்து கொண்டு போகுது. அதை பார்த்த உடனே அவன் ஞாபகம் வருது, இந்த மீன் கொத்தி நாரைகளுக்கு கூட அவருடைய துணைக்கு எத்துமை கொடுப்பதற்காவது மீன் கிடைக்குது, எனக்கு பரிசு கிடைக்குமோ இல்லையோ தெரியலையே என்று சொல்லி அவன் அப்போது ஒரு பாட்டு பாடுறான். வேதனையில பாடுறான், ரொம்ப மனம் உடைஞ்சு போய். நாராய் நாராய் செங்கால் நாரா பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன பவளப்பூவாய் செங்கால் நாரா. அழுதுனே பாடுறான். இப்போ அந்த வழியா ஒருத்தர் வர்றார். எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஈன குரல் கேட்குது, எவனோ சோர்ந்து போய் ஒரு பாட்டு பாடிட்டு இருக்கிறான். அவன் யாருன்னு சொல்லிட்டு பார்த்துக்க ஒருத்தர் குதிரையில வந்து அப்படி நிற்கிறார். குதிரையில வந்து நின்று அவர் என்ன செய்யறாருன்னா, இந்த பாட்டை ரசிச்சு கேட்கிறார். நல்ல இசையோடு அழகிய தமிழ் சொற்களால் நல்ல பண்போடு பாடுகிற அந்த பாடலை அவன் ரசிச்சு கேட்கிறான். கேட்டுட்டு வந்த உடனே, ஐயா நீங்க யாருங்க, இங்க வந்து இவ்வளவு தூரம் உட்காந்து கண்ணீர் மல்க பாடுறீங்கன்னு சொன்ன உடனே நான் சொல்லுவேன், என்னுடைய ஊர் வந்து சத்தமுத்தம், என்னுடைய ஊர் பேர் சத்தமுத்தம், நான் பாண்டி மன்னனை பார்த்து பரிசு வாங்கலான்னு வந்தேன். ஆனா நான் எப்படி இருக்கிறேன் பார்த்தியா, பிச்சைக்காரமா இருக்கிறேன். என்னை வாயில் காவலாலேயே உள்ள விட மாட்டான், என்னை யாருன்னு சொல்லி அறிமுகப்படுத்துறதுக்கு இந்த ஊர்ல எனக்கு யாருமே இல்லை. நான் நாளை எப்படி போய் பரிசு வாங்குவேன், நான் இங்கேயே ஏதாவது தற்கொலை செய்து கொண்டு இறந்து விடலாமா என்று மனம் வேதனைப்படுகிறது. இங்க வந்து கேட்டால் என்னுடைய அதிர்ஷ்டம் சாப்பாடு கூட இல்லைங்க, அதான் ஒரு வாய் தண்ணி குடிச்சிட்டு உட்காந்துக்கிறேன். உடனே அந்த குதிரையில் வந்தவர் என்ன சொன்னான், தன் மீது போட்டிருந்த ஒரு மேல் ஆடை அங்கி ஒரு சால்வை மாதிரி இருக்கு, அதை எடுத்து கொடுத்துட்டு, நீங்க நாளைக்கு அரண்மனைக்கு வாங்க, அரண்மனையில நுழைகிற இடத்துல வாயில் காவலாளி எனக்கு ரொம்ப வேண்டியவர், இந்த ஆடையை பார்த்த உடனே அவர் உங்களை உள்ள விடுவார், நீங்க என்ன செய்றீங்க, இந்த ஆடையை எடுத்து காமிச்சு நான் கொடுத்தேன்னு சொன்னா அவர் ஒண்ணுமே சொல்ல மாட்டார், உள்ள விடுவாருன்னு சொன்ன உடனே மறுநாள் இவன் அதே போல போனான். போன உடனே 2 வாயில் காவலாளிகளும் அவருக்கு ஒரு வணக்கம் அடிச்சு அப்படியே உள்ள போயிட்டு உள்ள போங்க அப்படின்னாங்க.
இவனுக்கு ரொம்ப ஆச்சரியம், என்னடா ஒரு புலி கூப்பிட்டான் மேற்கொண்டு அதுக்கு போய் எவ்வளவு பெரிய மரியாதை சொல்லி ரொம்ப ஆச்சரியப்பட்டான். அதுக்கப்புறம் உள்ள போன உடனே எல்லாரும் தொடர்ந்து அவனை வழி விட்டாங்க. நேரா மன்னர் முன்னால போய் நின்னான். மன்னர் முன்னால நின்றுட்டு அப்புறம் அவர் வந்து வாங்க வாங்க உட்காருங்கன்னு சொல்லிட்டு மரியாதை கொடுத்தாங்க. இவனுக்கு ரொம்ப ஆச்சரியம், மன்னரை போய் நம்ம கூப்பிட்டு. இப்போ அவையோர்களே, இந்த அவையில் வீற்றிருக்கும் புலவர்களே, ஒரு 2 மாசம் 3 மாசமா 6 மாசமா உங்களுக்குலாம் ஒரு கேள்வி கேட்டேன். என்ன கேட்டேன்? நாரையின் அழகு, நாரையின் அழகு, அதனுடைய மூக்கு இருக்கு இல்லையா, அதற்கு ஓமையா ஒரு பொருள் சொல்லுங்க. அதுக்கு ஓமைனா என்ன? எடுத்துக்காட்டு, எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லுங்கன்னு சொன்னா, ஒருத்தன் என்ன பண்றான், மூங்கில் மாதிரின்னு சொல்றான். ஒருத்தன் அடுப்பு ஊதுற புல்லாங்குழல் ஊதாங்கோல் மாதிரின்னு சொல்றான். ஒருத்தன் புல்லாங்குழல் மாதிரின்னு சொல்றான். ஆனா ஏதாவது பொருந்துதா? நாரை மூக்கு இதுக்கு பொருந்துதா? பொருந்தல. இப்போ இவ்வளவு நாளா என்கிட்ட பொண்ணும் மணியும் பொருளும் வாங்கி சாப்பிட்ட புலவர்களே, நாரையின் அழகுக்கு ஓமை கேட்டதை சொல்வதற்கு அருமையான ஒரு புலவன் வந்திருக்கிறான். ஐயா, நேற்று நீங்கள் குளக்கரையில் கண்ணீரோடு அழுத பாடலை இப்போது மகிழ்ச்சியாக பாடுங்கள் என்று கேட்டான். மீண்டும் அங்கு பாடினான். நாராய் நாராய் செங்கால் நாராய் பழம்படு பனையின் கிழங்கு பிளந்தன்ன பவளக்கூர்வாய் செங்கால் நாராய். பனங்கிழங்க ரெண்டா பிளந்தா எப்படி இருக்குமோ அது போல் நாரையின் மூக்கு இருக்கும். மூக்கு நுனியில கொஞ்சம் சிவப்பா இருக்கும், பனங்கிழங்குலேயும் முனையில கொஞ்சம் சிவப்பா இருக்கும். அப்படியே 100க்கு 100 பனங்கிழங்கை பிளந்தது போன்ற ஓமையை சொன்ன இந்த புலவனுக்கு உடனே அந்த மன்னன் மாணிக்க மாளிகையை முத்தும் பொன்னும் பரிசு கொடுத்து புதிய அணிகலன் சூட்டி அவனை தேரிலே அமர வைத்து அவனுக்கு பல்லக்கு கொடுத்து யானை மீது அமர வைத்து அவன் ஊருக்கு பெரிய அம்பாரி பணம் கொடுத்து அனுப்பினான். கவிதையினுடைய வெற்றி, ஒரு சொல்லினுடைய வெற்றி. புலவன் எவ்வளவு அருமையா இருந்தாலும் என்றென்று வரலாறு பேசும். 2000 3000 4000 ஆண்டுகளுக்கு வாழ்ந்த அந்த சத்தமுத்து புலவனை பேச வைத்தது அவன் எழுதிய ஒரே ஒரு பாடல் தான் நமக்கு சங்க இலக்கியத்தில் சான்றாக கிடைக்கிறது. ஒரு பாடலாக இருந்தாலும் அது ஒரு நல்ல புலவனை வாழ வைக்கும், போலியான கவிஞனை வீழ்த்திவிடும் என்று சொல்லி தமிழ் வாழ்க என்று சொல்லி இந்த குழுவுக்கு எனது நெஞ்சான வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.